வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கான கேள்வி வந்து, யார் வேணும்னாலும் கண்ணை முன்னாடி போயிட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாலும் கல்யாணம் பண்ணிப்பானா அப்படின்ற ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கோம். கேட்டதுக்கான நோக்கத்தை ஒன்றும் சொல்லிவிடுகின்றேன். பிளஸ் அதுல இருந்து என்ன கத்துக்கலாம் அப்படின்றதையும் பார்த்துக்கலாம். ஸோ ஏன்னா அவனுடைய லைஃப்ல வந்து எக்கச்சக்கமான கல்யாணங்கள் பண்ணிட்டு இருக்கிறது, எக்கச்சக்கமான காதலிகளை வைத்திருப்பது, இதெல்லாம் பார்க்கும்போது யார் போனாலும் வந்து அவன் பாட்டு அக்செப்ட் பண்ணிப்பானா? அவன் ஞானி, அவன் லவ்ல இருக்கான், அவன் லைக்ஸ் இல்லாம இருக்கான், அவன் வந்து சமபாவனையில இருக்கான், அவன் செல்ஃபிஷ்னஸே கிடையாது, அதெல்லாம் புரியுது. பட் போறவங்க எல்லாம் அப்படி ஒண்ணும் இல்லையே. இப்ப போறவங்களுடைய லைக்ஸை இன்டியூஸ் பண்ணிடுற மாதிரி ஆகாதா? அவங்களுடைய அடிக்ஷனை அதிகரிக்கிற மாதிரி ஆகாதா? அவங்க லைக்ஸ்ல போனா எப்படி ஏத்துக்கலாம், அது லவ்ல போனா தானே ஏத்துக்கணும். இந்த மாதிரியான சந்தேகங்கள்லாம் நிறைய வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப கண்ணனே முன்னுதாரணமாக யார் வேணும்னாலும் ஏத்துக்கலாம் அப்படின்னா, அப்ப நான் கூட அந்த மாதிரி லவ்ல நான் இருந்துகிட்டு யார் வேணும்னாலும் நான் ஏத்துக்கலாமா? ஸோ இந்த மாதிரியான சந்தேகங்களுக்கு விடை காணும் பொருட்டு தான் நாம இந்த கொஸ்டினே கேட்டிருக்கோம். சூப்பரா ஆன்சர்ஸ் தெளிவா பண்ணிட்டேங்க. ஆன்சர் எடுத்தவனே வித்யாவே வந்து அழகா சொல்லிட்டா. புதுசா நான் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, அந்த அளவுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருந்தார்கள். இந்த சேம் திங் நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் எலாபரேட்டா சொல்லிடுறேன். அதாவது கண்ணன் யாரை வேணும்னாலும் ஏத்துக்கிறானா அப்படின்னா, ஃபர்ஸ்ட் யார் அவனை தேடி போவாங்க அப்படின்றத கொஸ்டினே நம்ம யோசிச்சாலே புரிஞ்சிடும். அவன் எப்படி வாழ்கின்றான்? அனைவரையும் நேசிக்கின்றான். 5லிருந்து 60 வரை ஆண் பெண் பேதமில்லாமல் அவன் எல்லாவற்றையும் ஒரே சமநிலையில் சமபாவனையோடு அவன் பார்த்து நேசிக்கின்றான் என்ற விஷயத்தை புரிந்தவர்கள்தான் கண்ணனை நெருங்குகிறார்கள். அப்ப தன்னை மட்டுமே அவன் நேசிப்பான் என்றும் தன்னிடத்தில் அதிக அக்கறையை அவன் செலுத்துவான் அப்படின்னுட்டு எந்த பெண்ணும் நினைக்கவே முடியாது. அப்படி நினைச்சா கண்ணன் கிட்ட யாரும் நெருங்கவும் முடியாது. ஸோ ஆல்ரெடி சமபாவனையில் இருக்கின்றான் என்று தெரிந்த பிறகுதான் ஒரு பெண் அவனை நேசிக்கின்றாள் என்ற ஒரு பாயிண்ட்டை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது பாயிண்ட் ஒண்ணு இருக்கு. அந்த அன்பினை, அந்த சமபாவனை, அந்த லவ், கண்ணன் காட்டுகின்ற அந்த லவ், அந்த லவ் வந்து it is not an ordinary ஒரு லைக்ஸ். நம்ம கல்யாணம் பண்ணிட்டு ஒருவனுக்கு ஒருத்தி, நீ என்ன மட்டும்தான் பார்க்கணும்னா என்ன மட்டும்தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு லாஜிக்கு அதுல சுத்தமா இல்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். எல்லாத்தையும் விட முக்கியமானது என்னன்னா, he is an unconditional man plus நீங்க சொன்ன தெளிவான அவனையே கதி என்று பற்றியவர்களை மட்டும்தான் அவன் ஏற்றுக்கொள்வான் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட எடுத்து வச்சுட்டேங்க. அதுல ரீசன் நிறைய இருக்கு. ஏன் அப்படி அப்படின்னா, இப்ப கண்ணனுடைய ஒரே விஷ் என்னன்னா எல்லாரும் நல்லா இருக்கணும்.
அப்போ ஒருத்தி வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றான்னா, அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவன் நல்லா இருக்கணும் அப்படின்னா கல்யாணம் பண்ணிப்பான். பண்ணிக்கிட்டா அவன் கெட்டு போயிடுவான்னு நினைச்சா அவன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான் இல்லையா? இப்ப என்ன, அவன் எதை பண்ணாலும் அவன் எப்படி பண்ணுவான்? இப்ப கண்ணன் தான் எல்லாத்தையுமே நமக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். நமக்கு நடக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் நம்ம அகங்காரத்தை சிதைப்பதற்காக, நம்மை ஞானி ஆக்குவதற்காகத்தான் கண்ணன் செய்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். கிருஷ்ணாஃபீல் பேசும்போது உங்க வாழ்க்கையில நடக்கின்ற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் உங்களை மோல்டு பண்றதுக்காக கண்ணன் செய்வது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்ப கண்ணன் தன் திருமண விஷயத்துல மட்டும் வந்து அவளுக்கு அந்த நன்மை ஏற்படுமா ஏற்படாதா அப்படிங்கிறத யோசிக்காம பண்ணிடுவானா? இப்ப கண்டிப்பா பண்ணுவான். அப்ப யோசனை பண்ணும்போது அவனுக்கு எது யார்ட்ஸ்டிக்கா வருது அப்படின்னா லைக்ஸ் தான். பரவாயில்ல, லைக்ஸா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா அந்த லைக்ஸ் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் கண்டிப்பா என்ஷூர் பண்ண வேண்டியதாக இருக்கிறது. எப்படி இருக்கணும்? மற்ற எல்லா லைக்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்த லைக்ஸ் வந்து எக்ஸ்ட்ரீம்லி ஹெவியா இருக்கணும். அப்படின்னா மற்ற விஷயங்களை கூட இல்லாம வாழ்ந்துடலாம், ஆனா இவன் இல்லாம வாழ முடியாதுன்னு இருக்கணும். அப்படி ஒரு விஷயத்தில் இருந்தால் கண்டிப்பாக இந்த ஒரு லைக்ஸை வச்சு அவங்களுக்கு முழுமையான ஞானத்தை கொடுத்து விட முடியும் என்பதால் அவன் அதை செய்திருக்கின்றான். அதை எப்படிங்க லைக்ஸை வச்சு ஞானத்தை கொடுக்கிறது அப்படின்னா, அதுக்கு வள்ளுவர் குரல்ல சொல்லிட்டாரு, பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு அப்படின்னு சொன்னார். அதுக்கு என்ன அர்த்தம்? பற்றில்லாதவனை நீ இருக்க பற்றிக்கொள் அப்படின்னா எந்த ஆசையிலும் இல்லாதவன் மேல் நீ ஆசையை வைத்து விடு. இந்த ஆசை என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா மற்ற எல்லா விஷயங்களிலும் உள்ள பற்றுக்களை எல்லாம் உடைத்து எறிவதற்காக பற்றிக்கொள். இப்ப பற்றுவதன் நோக்கமே என்னன்னா மற்ற குட்டி குட்டி டிசையர்ஸ் எல்லாத்தையுமே வந்து டெமாலிஷ் பண்றதுக்காக. அருமையா சத்யபாமா எக்ஸாம்பிள் சொன்னீங்க, ஈகோயிஸ்டிக்கா தான் இருந்தா, ஆனா கண்ணை இல்லாத ஒரு வாழ்க்கையை அவளால கற்பனை கூட பண்ண முடியாது. அழகா வந்து நாரதர்கிட்ட ஒரு கேம் ஆடி அந்த கண்ணன் எங்கே பிரிஞ்சிடுவானோ அப்படின்னு நினைக்கும் போது அவளுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய சலனம் எழ அங்கே அவள் அகங்காரத்தை உடைத்து கண்ணன் அவளையும் மெருகேற்றுகின்றான் அப்படிங்கிற மாதிரி அந்த கதை போகுது. சரியா? I don't want to elaborately explain about that கதை, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில சொல்றேன். சரியா? அப்போ அந்த கோபிகள் கதையிலேயே ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கோபிக்கு கண்ணன் கையில தூக்கியதுமே தன்னை ஒரு ஸ்பெஷல்னு நினைச்ச மாத்திரில தூக்கி போட்டான். அல்டிமேட்லி எல்லாருடைய ஈகோவையும் சிதைக்கிறது மட்டும்தான் கண்ணனுடைய நோக்கமாகவே இருந்திருக்கிறது. அப்ப தன்மேல் அதீத ஆசை வைத்ததன் விளைவாகவே அவர்களுடைய அகங்காரத்தை நொறுக்க நினைக்கின்றான், அவர்களை ஞானியாக்க நினைக்கின்றான் அப்படிங்கிற மாதிரி வருது. கோபிஸ் என்ன பண்ணான்னு நினைக்கிறீங்க? அதாவது அவனிடம் கோபிஸ் கூட மறைஞ்சு மறைஞ்சு விளையாடுவானா கண்ணன். ஏன் அப்படின்னா ஏற்கனவே கோபிஸுக்கு பயங்கரமான கிரேவிங்ஸ், கண்ணன்னா உசுறு, அவ்வளவு கிரேவிங்ஸ்ல இருக்காங்க. அவனுடைய கிரேவிங்ஸை இன்னும் அதிகப்படுத்துவானா. ஏன்னா மறைஞ்சு மறைஞ்சு விளையாடுவதன் மூலியமாக அவனுடைய கிரேவிங்ஸை அதிகப்படுத்திக்கிட்டே போறது. அவங்களோட ஃபுல்லா விளையாடி விளையாடி ஃபுல் கிரேவிங்ஸ் அதிக பண்ணிட்டு அவன் என்ன பண்ணினான் அப்படிங்கறத சேர்ந்து யோசிக்கணுங்க. என்ன பண்ணா? ஆர்டினரி பர்சன் இந்த மாதிரி பண்ண முடியுமா?
Is it possible? அவன்கிட்ட எந்த அளவுக்கு ஆசையற்ற தன்மை, அவனே ஒரு உலகிலேயே மிகப்பெரிய பிரம்மச்சாரி யாருன்னு அவனை சொன்னாங்க. பிசிக்கலா நீ என்ன பண்ற அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, மென்டலி எந்த அளவுக்கு அன்அட்டாச்சா இருக்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் அந்த பிரம்மச்சரியம் என்ற வார்த்தை இருக்கிறது என்பதை கண்ணனை வைத்து சொன்னார்கள் அப்படின்னு பாக்குறோம். அப்ப எக்ஸ்ட்ரீம்லி அன்அட்டாச்சா இருந்ததன் விளைவு அத்தனை பேருடன் விளையாடி விட்டு அவர்களுடைய ஆசைகளை எல்லாம் இவன் தூண்டிவிட்டு, இவன்கிட்ட ஆசை இல்லை ஓகே, அவர்களுடைய ஆசையெல்லாம் தூண்டிவிட்டு என்ன பண்ணினா அப்படின்னா எல்லாத்தையும் விட்டுட்டு அவன் பாட்டுக்கு மதுராக்கு போயிட்டான். இந்த பியூட்டி என்னன்னா லைக்ஸ், அதாவது தன்னையே கதியாக பற்றுகின்ற லைக்ஸ்னுடைய பியூட்டி என்னன்னா it will not dislike அப்படின்னு அர்த்தம். இப்ப கண்ணன் போயிட்டான் அப்படின்னவொடனே ஆர்டினரி லைக்ஸ் உள்ள பெண்ணாக இருந்திருந்தா என்ன பண்ணிருப்பா? இன்னும் பெரிய மனுஷனா இவனா மனுஷனா, இத்தனை பேரை தவிக்க விட்டு அவன் பாட்டுக்கு அங்க போயிட்டான், இங்க வர வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு அவனை குற்றம் சொல்ல தோன்றும். நம்ப வைத்து ஏமாற்றி விட்டான் நயவஞ்சகன் என்று சொல்ல தோன்றும். நம்பிக்கை துரோகி என்று சொல்ல தோன்றும். இப்படி நம்பிக்கை ஏற்படுத்திட்டு இப்படி போயிட்டானே என்றெல்லாம் எந்த கோபியும் சொல்லவில்லை. காரணம் என்ன அப்படின்னா such a kind of likes, likes தான், ஆசை தான் அது. அந்த மாதிரி ஆசையை கண்ணனிடம் வைத்தார்கள். அது என்னப்பா அந்த மாதிரி ஆசைன்னா, எப்பயுமே ஆசைங்கிறது டிஸ்லைக்ஸ்ல போய் முடியும், விருப்புங்கிறது வெறுப்புல போய் முடியும். ஆனா லக்கிலி கண்ணன் மேல் அவர்கள் வைத்த அந்த விருப்பு கண்ணனை வெறுக்கவே முடியவில்லை. சோ அப்படி இருக்கணும் விருப்பு அப்படின்னு சொல்ல வரேன் நான். ஏன்னா எந்த விருப்பு உன்னை வெறுப்பாக மாற்றாதோ அப்படிப்பட்ட விருப்பாக அது இருந்திருக்குமே ஆனால் அதை கண்ணன் ஏற்றுக்கொண்டதாக அந்த கதையில் வருகிறது. அப்படி இருந்தால் மட்டும்தான் கண்ணன் இதை ஏற்றுக்கொள்வான் என்றும் புரிகிறது. சரியா? அப்ப நீங்க அந்த ஃபர்ஸ்ட் கேட்ட கொஸ்டின் என்ன? இன்னொன்னு சேர்த்து சொல்லணும் இந்த இடத்துல. அதாவது நமக்கெல்லாம் எப்படின்னா, நம்ம வந்து புருஷன்ட்டையும் லைக்ஸ் வச்சிருப்போம், பிள்ளைகிட்டையும் லைக்ஸ் வச்சிருப்போம், பணத்துல லைக்ஸ் வச்சிருப்போம், எல்லாத்துலயும் லைக்ஸ் வச்சிருப்போம். சரியா? அப்போ புருஷன் ஏதாவது திட்டிட்டா போதும், உடனே வந்து பிள்ளைகிட்ட ஆறுதலுக்கு போறது, இல்லை வேற ஃப்ரெண்டு கிட்ட ஆறுதலுக்கு போறது, அல்லது இந்த பணத்தை நம்பி நமக்கு பணம் இருக்குடா, இவன் இல்லைன்னா இந்த பணம் வச்சு என்ன காப்பாத்தாதா அப்படின்னு வேற ஒண்ணு ஒரு கதியா பட்டிட்டு இருக்கும் போது அது இல்லைன்னா இன்னொன்னு கதியா பட்டுறது, இல்லை இன்னொன்னு நம்பி போறது, இப்படி நம்பிக்கையை நம்ம ஷிஃப்ட் பண்ணி ஷிஃப்ட் பண்ணி போயிட்டே இருப்போம். இது ஆர்டினரி பர்சன்ஸ் நம்ம வச்சிருக்கிற லைக்ஸே, புனிதமான லைக்ஸே கிடையாது அப்படின்னு. ஆனா லைக்ஸா இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா அது வேற ஒன்றின் மேல் பூரணமாக இருந்து விட்டால், இந்த அம்மா வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது ஓங்கி குழந்தைய அடிச்சதுன்னா குழந்தை வந்து அழுது கொட்டே தாயிடைத்தான் தேடி செல்லும். அழுது கொண்டே அரவணைக்க தாயிடம்தான் அங்கே திரும்பி செல்லும். அடிக்கிறதே அம்மா தான், ஆனா ஆறுதலுக்கு அம்மாவிடமே செல்கிறார். அந்த மாதிரி இருக்கும் கண்ணன் மேல அவங்க வைக்கிற லைக்ஸ். கண்ணன் என்னதான் டிஸ்டர்ப் பண்ணினாலும் கண்ணன் மேல லைக்ஸ் டிஸ்லைக்ஸ் வரவே வராது. Such a kind of likes Kannan encourage செய்தான் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஆர்டினரி லைக்ஸ் எல்லாம் வந்து ஆர்டினரி லைக்ஸ் மாதிரி இருக்கக்கூடாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? அப்புறம் நான் அந்த கேட்ட கொஸ்டின் கேட்டேன் இல்லையா, இங்க ஒரு குறும்பு கண்ணன் டிஸ்டர்ப் செய்து கொண்டே இருக்கிறான், பொறுத்துக் கொள்ளுங்கள். இப்ப நான் வந்து லவ்ல இருந்தா போதுமா, அவங்க வந்து எப்படி இருந்தாலும் நான் ஏத்துக்கலாமா அப்படின்னு சொன்னா, உன்னுடைய லவ்வை புரிந்து கொண்டு அப்படி ஒரு கதியற்றவளாக உன் ஒருவன் நீ ஒருவனே கதி என்று ஒருவள் வருவாள் என்றால் ஏற்றுக்கொள்ளலாம். அப்படி ஒருத்தங்க வர்றாங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு குவாலிஃபிகேஷன் இருந்திருக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அப்படி இந்த காலத்துல வருவாங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு மாதிரி சொன்னேன். அப்படி யாரும் வரமாட்டாங்களே அப்படின்னாங்க. வரமாட்டாங்கன்னா விடு. அப்ப கண்ணன் வாழ்ந்த அந்த யுகத்திலே அத்தனை பேர் ஞானியாக வேண்டும் என்ற துடிப்பிலே இருந்தவர்கள், ஹைலி குவாலிஃபிகேஷனோட இருந்தவங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் லைக்ஸ் வைக்கிறது தான் நம்ம இயல்பு. ஆனா அந்த ஒண்ணை மட்டும் ஹெவியா அதுவும் கண்ணன்ட்ட வைக்கணும் அப்படிங்கிற தகுதி அவங்களுக்கு இருந்தது, அதன் விளைவாக ஆனார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நம்மளும் என்ன செய்யணும் அப்படின்னா, நேத்து ஒருத்தங்க எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. கிருஷ்ண பக்த தான், ஆனா புருஷன் மேலையும் பற்று, குழந்தை மேலையும் பற்று, கண்ணன் மேலையும் பற்று. அப்புறம் புருஷன் மேல லைக்ஸ் டிஸ்லைக்ஸா மாறுது. புருஷன் இப்படி பண்ணிட்டாரு, அவர் மேல வெறுப்பா வருது. ஏமா அவர் மேல அவ்வளவு லைக்ஸ் வச்சிருந்தா பின்ன டிஸ்லைக்ஸ் வராம என்ன செய்யும்? நீ லைக்ஸ் கண்ண கிருஷ்ண பக்தன்னு வேற சொல்ற, கிருஷ்ண பக்த பூரணமா கண்ணன் மேல லைக்ஸ் வச்சிருந்தா உன் புருஷன் இருக்க லைக்ஸ் காணாம போயிருக்கணும், புள்ளன்ட்டு இருக்கிற லைக்ஸ் காணாம போயிருக்கணும். இப்போ லைக்ஸ் டிஸ்லைக்ஸா மாறுது அப்படின்னா நீ கோபிஸ் மாதிரி இல்ல, பூரண ஆசையை கண்ணன் மேல் வைக்கவில்லை. அவன் ஆசைப்படுன்னு தான் சொல்லியிருக்கான், இதுல என்ன கஷ்டம்? உனக்கு தான் கண்ணனை பிடிக்கும் இல்ல, பூரணமாக அவனிடத்தில் மட்டுமே ஆசையை திருப்பு. தேவையில்லாம அந்த வெறும் புருஷனிடம் இருக்கின்ற ஆசையை நெக்லெக்ட் பண்ணிட்டே வா. இங்க ஆசையை கூட்டிகிட்டே போனா ஆட்டோமேட்டிக்கா இது டெஸ்ட்ராய் ஆயிடும். நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம், அவன்கிட்ட ஆசையை மட்டும் கூட்டிகிட்டே போ, ஆட்டோமேட்டிக்கா எந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிவிடும் என்று நான் சொல்லியிருந்தேன். So this is what we have to try. அப்ப கண்ணன்ட்ட ஆசை இருந்தா பத்தாது, அது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அவன் இதை நம்மை ஏற்றுக்கொண்டு அவன் நம்மை மிக விரைவாக ஞானி ஆக்குகின்றான். நம்மை அவன் ஞானி ஆக்கினாலும் அதுக்கு நமக்கு இந்த தகுதி வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை இந்த கேள்வியின் வாயிலாக நாம் புரிந்து கொள்ள முயற்சிப்போம். இதுவே எனது பதில்.